சஹீஹ் முஸ்லிமிலே முப்பத்தி மூன்றாவது பாடம் தலைமைத்துவம் எனும் பாடமாகும். இதிலே பதிமூன்றாவது தலைப்பின் கீழ் நபியுடைய ஒரு ஹதீஸும் நபி அவர்கள் மரணித்து பல தசாப்தங்களின் பின்னர் நபி தோழர் ஒருவர் இந்த ஹதீஸ் விடயத்திலே தவறு செய்த மற்றொரு மனிதருக்கு இந்த ஹதீஸை நினைவுபடுத்திய ஒரு வரலாற்று விடயமும் இந்த செய்தியிலே பதிவாகி இருக்கின்றது. தமிழ் மொழிபெயர்ப்பிலே மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஓராவது இலக்கமிடப்பட்டு பதிவு செய்யப்படுகின்ற இதன் தமிழ் வடிவத்தை முன்வைத்து அமீருக்கு உடன்படிக்கை செய்வதான விடயம் ஆட்சி அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் அதனை செய்ய வேண்டும் என ஒரு சில அறிஞர்கள் இந்த ஹதீஸிற்கு விளக்கம் கூறுகின்றார்கள். அது எந்த அளவு சரியானது என்பது உட்பட இந்த ஹதீஸின் முழுமையான விளக்கம் என்ன என்று அந்த நண்பர் ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். முதலிலே இங்கே உள்ள ஹதீஸை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த ஹதீஸ் கூறப்பட்ட பின்னால் அதனை பயன்படுத்திய அந்த நபி தோழருடைய வரலாற்று சம்பவம் அது என்ன என்பதை இறுதியிலே சுருக்கமாக நாம் உங்களுக்கு சொல்வோம். நேர்வழி நடக்க விரும்புகின்றவர்கள் குர்ஆனையும் சுன்னாவையும் படித்து அதன்படி நடக்க வேண்டுமே ஒழிய, நபியின் மரணத்திற்கு பிறகு குர்ஆன் வசனத்தையோ ஹதீஸையோ யாராவது தவறாக புரிந்திருந்தால் அவர்களுடைய தவறான புரிதலை பின்பற்றுவதென்பது ஒருபோதும் இஸ்லாமாக மாட்டாது. எப்படியோ இங்கே ஹதீஸிலே என்ன காணப்படுகின்றது? நபி அவர்கள் கூறுகின்ற இந்த ஹதீஸ் அரபு மூல நூலிலே முப்பத்தி மூணாவது பாடத்தின் பதிமூணாவது தலைப்பின் கீழ் இருக்கின்றது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், மன் ஹலஅ யதம் மின் தாஆ, கட்டுப்பாட்டிலிருந்து யார் கையை உருவிக் கொள்கின்றாரோ, அதாவது முஸ்லிம்களுடைய இமாமிடத்தில் இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்த ஒருவர், அதன் பிறகு அந்த முஸ்லிம்களுடைய அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து நான் இனி கட்டுப்பட மாட்டேன் அல்லது நான் உங்களுடைய கட்டுப்பாட்டிலே இல்லை என முஸ்லிம்களின் இமாமுடைய கட்டுப்பாட்டிலிருந்து யார் கையை உருவிக் கொள்கின்றாரோ, லக்கியல்லாஹ யௌமல் கியாமத்தி லா ஹுஜ்ஜத லஹு, அவர் மர்மை நாளில் அல்லாஹ்வை சந்திக்கின்ற போது இவ்வாறு முஸ்லிம்களுடைய கூட்டத்திலிருந்து விலகிய அவருடைய செயல் முஸ்லிம்களுடைய அமீருக்கு கட்டுப்படுவதிலிருந்து பின்வாங்கிவிட்ட அவருடைய செயல் உட்பட அவர் தன்னை ஒரு முஸ்லிம் என நிரூபிப்பதற்கு தனக்குரிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார் என்று நபி அவர்கள் கூறினார்கள். தொடர்ந்தும் கூறினார்கள், வமன் மாத்த வலைஸ ஃபீ உன்கிஹி பைஅத்துன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. யார் தனது கழுத்திலே பைஆ என்ற உடன்படிக்கை இல்லாமல் மரணிக்கின்றாரோ அவர் ஜாஹிலிய மரணத்தை தழுவுகின்றார். பையத் இல்லாத நிலையில் மரணத்தை தழுவுகின்றவர் அவர் யாராக இருந்தாலும் சரி, அவர் ஜாஹிலிய மரணத்தை தழுவுகின்றார் என்பது நபியின் கூற்றாகும். இப்போது இந்த பைஆ என்ற உடன்படிக்கை இது இஸ்லாத்திற்கான பையத்தை குறிக்கின்றதா என்றால் நிச்சயமாக இஸ்லாத்தை ஏற்பதற்கு பையத்து செய்வதைத்தான் இஸ்லாம் கடமையாக்கி இருக்கின்றது. இஸ்லாத்தின் பார்வையில் பையா என்பது நான்கு வகையாக இருப்பதை வகையிலே நாம் பார்க்கலாம். இஸ்லாத்திற்காக செய்கின்ற பையா என்ற உடன்படிக்கையை தவிர ஏனைய மூன்று வகையான பையத்துக்களும் அது செய்யப்படாவிட்டால் அல்லது அதனை செய்து முறித்து விட்டால் கூட அவர்கள் ஜாஹிலியத்தில் மரணிப்பதாக, அதாவது இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டு நரகம் செல்லும் நிலையிலே அவர்கள் மரணிப்பதாக எந்த ஒரு ஆதாரமும் குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. நான்கு வகையான பைஆ என்ற அந்த உடன்படிக்கை இஸ்லாத்திற்காக பைஅத்து செய்வதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கடமையாக்குகின்றார்கள். ஒரு ஆதாரம் சஹீஹ் புகாரியிலே ஏழாயிரத்தி இருநூத்தி பதினாறாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸ். நாட்டுப்புறத்து அரபி ஒருவர் தங்களிடம் வரும்போது இஸ்லாத்திற்காக என்னிடம் பையத்து செய்வீராக என்று நபி அவர்கள் அழைப்பு விடுக்கின்றார்கள். நபி அவர்களுக்கு இஸ்லாம் என்ற சுவனம் செல்லும் நேர்வழி வழங்கப்பட்ட ஆரம்ப காலம் முதல், அதாவது மக்காவிலே வஹி இறங்க துவங்கியது முதல் நபி அவர்கள் மரணிக்கும் வரைக்கும் ஒவ்வொரு மனிதரிடமும் எடுத்துக்கொண்ட உடன்படிக்கை இஸ்லாத்திற்காகவே அவர்கள் உடன்படிக்கை எடுத்தார்கள். அந்த உடன்படிக்கையை செய்யாதவர்களைத்தான் ஜாஹிலியத்தில் மரணிப்பதாக நபி அவர்கள் சொல்லுகின்றார்கள். உடன்படிக்கையை செய்துவிட்டு அதனை முறிப்பவர்களும் அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறுகின்றவர்களும் ஜாஹிலியத்தில் மரணிப்பதாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அதே நேரம் நபியிடம் பெரும்பாலான சஹாபியா பெண்மணிகள் அவர்களிடம் ஒரு கெட்ட பழக்கம் இருந்தது. மரணித்த வீட்டில் ஓலமிட்டு அழுவதென்பது அவர்கள் முக்கியமாக கடைபிடிக்கின்ற ஒரு ஜாஹிலிய காரியமாகும். ஆனால் அதனை செய்தவர்கள் ஜாஹிலியத்திலேயே மரணிக்கின்றார்கள் அல்லது அவர்கள் நரகம் சென்று விடுவார்கள் என்றெல்லாம் நபி அவர்கள் எச்சரிக்கவில்லை. ஓலமிட்டு அழுவது ஒரு மிகப்பெரிய குற்றம் என நபி அவர்கள் கூறினாலும் அவ்வாறு செய்பவர்கள் நரகம் செல்வார்கள் என்றோ இஸ்லாமிய வட்டத்திலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்றோ இஸ்லாமிய வளையம் கழுத்திலிருந்து நீங்கிவிடும் என்றோ இவ்வாறெல்லாம் ஒருபோதும் கூறவில்லை. எனவே இந்த ஹதீஸ் கூறுகின்ற விடயம் இஸ்லாத்திற்காக செய்யப்படுகின்ற உடன்படிக்கை பற்றித்தான் நபி அவர்கள் கூறுகின்றார்கள். இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்வதன் மூலம்தான் ஒரு மனிதர் சுவனம் செல்லும் கூட்டத்திலே தன்னை இணைத்துக் கொள்ள முடியும் என்பதை நபி அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். இவ்வாறு இஸ்லாத்திற்காக உடன்படிக்கை செய்த ஒருவர் முஸ்லிம்களுடைய அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து அவருக்கு இனிமேல் நான் கட்டுப்பட மாட்டேன் அல்லது அவரது கட்டுப்பாட்டிலே நான் இல்லை என்று கூறி ஒருவர் கட்டுப்பாட்டிலிருந்து கையை உருவினால் அவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என்று நபி அவர்கள் ஒரு ஹதீஸிலே கூறுகின்றார்கள். ஜாஹிலியத்தில் மரணித்த எனது தந்தை எங்கே செல்வார் என்று ஒரு நபித்தோழர் கேட்டபோது அவர் நரகவாதி என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த ஹதீஸில் நபி அவர்கள் வலியுறுத்துகின்ற பைஆ என்ற உடன்படிக்கை முஸ்லிம்களுடைய இமாமிடம் அவர்களோடு இணைந்து கொள்வதற்காக செய்யப்படுகின்ற உடன்படிக்கை இது இஸ்லாத்திற்குரிய உடன்படிக்கையாகும். இதனை செய்வதை நபி அவர்கள் ஆரம்பம் முதல் மரணிக்கும் வரைக்கும் மக்களுக்கு ஏவிக் கொண்டிருந்தார்கள். மரணிக்கும் வரைக்கும் இஸ்லாத்திற்காக நான் பைஆ எடுப்பேன் என்பதை நபி அவர்கள் கூறிய ஹதீஸ் சஹீஹ் புகாரி போன்ற நூல்களிலே நாம் காணலாம். எனவே இந்த ஹதீஸில் பைஆ என்ற உடன்படிக்கை இல்லாமல் மரணிப்பவர் ஜாஹிலியத்திலே மரணிக்கின்றார் என நபி அவர்கள் கூறிய இந்த பைஆ இஸ்லாத்திலே இருக்கின்ற நான்கு வகையான பையத்துக்களிலே இஸ்லாத்திற்காக செய்யப்படுகின்ற பையத்தையே இது குறிக்கின்றது. இதற்கு மிகச் சிறந்த உதாரணம், இந்த பையத் இல்லாமல் மரணிப்பவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என்றும், ஜாஹிலியத்தில் மரணிப்பவர் நரகம் செல்வார் என்றும் நபி அவர்கள் கூறிய தீர்ப்புகளே இதற்கு போதுமான ஆதாரங்கள் ஆகும். அதே நேரத்தில் இது அல்லாத மூன்று வகையான பையத்துக்கள், உதாரணமாக முஸ்லிம்களுடைய ஒரு இமாம் மரணித்து விட்டதன் பிறகு மற்றொரு இமாமை முஸ்லிம்கள் தங்களுடைய இமாமாக ஏற்கின்றார்கள் என்றால், அந்த இமாமிற்கு ஏற்கனவே இஸ்லாத்திற்கு பையத்து செய்தவர்கள் மீண்டும் பையத்து செய்வதென்பது அது ஒரு இஸ்லாமிய வழிமுறையாகும். ஆனால் கட்டாயம் அந்த அமீரிடம் சென்று கையை பிடித்து அவரிடம் மீண்டும் பையத்து செய்வது கடமையா என்று கேட்டால், அதனை செய்யாதவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றாரா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. எனவே முஸ்லிம்களுடைய ஒரு இமாமிடம் இஸ்லாத்திற்காக பையத்து செய்த ஒருவர், அந்த இமாம் மரணித்து புதிய ஒரு அமீர் இமாம் நியமிக்கப்படுகின்ற போது தொடர்ந்து அவர் அந்த அமீருக்கு கட்டுப்படும் வரையிலே அவர் இஸ்லாத்திலும் நேர்வழியிலும் இருக்கின்றார். புதிதாக நியமிக்கப்பட்ட அமீரிடம் பையத்து செய்வது என்பது கட்டாயம் கிடையாது. இதே போன்று மற்றொரு வகை, இன்ன இன்ன நல்ல அமல்களை நான் செய்வேன் என நபியிடம் ஒரு சில நபித்தோழர்கள் பையத்து செய்திருக்கின்றார்கள். இந்த பையத் என்பது இஸ்லாத்திற்கான பையத்து கிடையாது, நற்காரியங்களை செய்வதற்குரிய பையத்தாகும். இது ஒவ்வொருவர் மீதும் கட்டாயமான பையத்தா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. நற்காரியங்களுக்கான பையத்தை செய்யாதவர் ஜாஹிலியத்தில் மரணிக்கின்றார் என்பதற்கு வஹியிலிருந்து ஆதாரம் இருக்கின்றதா என்றால் அதுவும் கிடையாது. எனவே இங்கே நபி அவர்கள் கூறுகின்ற பைஆ அது இல்லாத போது அல்லது அதனை செய்துவிட்டு அதனை முறிக்கின்ற போது அவர் ஜாஹிலியத்திலேயே மரணிக்கின்றார் என்று நபி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எனவே இது இஸ்லாத்திற்கான பைஅத்தை குறிக்கின்றது. அதே நேரத்தில் இந்த ஹதீஸ் கூறப்பட்ட பின்னணி இதனோடு சேர்த்து கூறப்பட்டுள்ளது. இதுவரைக்கும் நாம் தெளிவுபடுத்திய அதே கருத்தை வலியுறுத்துகின்ற பின்னணியாகத்தான் இந்த சம்பவம் இருக்கின்றது. ஆனால் தெளிவான அறிவு இல்லாத ஒரு சில அரைகுறை உலமாக்கள் இந்த பைஅத் என்பது ஆட்சியாளருக்கு செய்கின்ற பைஅத், இது இஸ்லாத்திற்கான பைஅத் அல்ல என்று இந்த பின்னணியை வைத்து இவர்கள் கூறுகின்றார்கள். இது முற்றிலும் தவறானது. இந்த பின்னணி எப்படி அமைந்திருக்கின்றது என்றால், நபி அவர்கள் மரணித்து பல தசாப்தங்களின் பின்னர் யசீத் பின் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லிம்களுடைய இமாமாக இருக்கின்றார்கள். அந்த இமாமுக்கு கட்டுப்படாத ஒரு மனிதராக அப்துல்லா இப்னு முத்தி என்ற மனிதர் வேறுபட்டு செயல்படுகின்றார். அந்த மனிதரிடம் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சென்று அவர்களுடைய செயல் தவறானது என்பதற்கு இந்த ஹதீஸை கூறுகின்றார்கள். என்ன கூறுகின்றார்கள்? அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து கையை உருவுவதென்பது அதே நிலையில் அவன் மரணித்தால் அவன் ஜாஹிலிய மரணத்தை தழுவுவான். எனவே உங்களுடைய செயல் தவறானது என்பதை உணர்த்தும் விதத்திலே அப்துல்லா இப்னு முத்தி என்ற மனிதரிடம் சென்று அமீருடைய கட்டுப்பாட்டிலிருந்து வெளியேறக்கூடாது என்ற அந்த சரியான வழிகாட்டலை கூறுகின்றார்கள். எனவே இந்த ஹதீஸோடு பிற்காலத்திலே இந்த நபித்தோழர் இந்த ஹதீஸை நினைவுபடுத்துகின்ற சம்பவம் என்பது இதன் உண்மையான கருத்தை வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது, அதற்கு முரணானது அல்ல. எனவே ஒட்டுமொத்தத்தில் ஒரு இமாமிடம் பையச் செய்யாத நிலையில் ஒரு மனிதர் மரணித்தால் அவர் நரகம் செல்லுகின்ற ஜாஹிலிய நிலையில் மரணிக்கின்றார். இஸ்லாத்திற்காக பையத்து செய்வது கடமை, மரணிக்கும் வரைக்கும் அதனை பாதுகாப்பது கடமை என்பதையே இந்த ஹதீஸ் எமக்கு தெளிவுபடுத்துகின்றது.